ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் இரத்தத்தினாலே மீட்கப்பட்ட தேவ ஜனமே, இன்றைய நாளிலும் கூட கர்த்தர் நம்மோடு கூட இடைப்படுவாராக. இன்றைக்கும் கர்த்தர் நம்மோடு கூட பேசுகிற வார்த்தை சங்கீதம் நாற்பதாவது அதிகாரம் முதலாவது வசனம். கர்த்தருக்காக பொறுமையுடன் காத்திருந்தேன், அவர் என்னிடமாய் சாய்ந்து என் கூப்பிடுதலை கேட்டார். பக்தன் இப்படியாக பாடுகிறார், கர்த்தருக்காக பொறுமையுடன் காத்திருந்தேன். தாவீது ஏதோ கர்த்தருக்காக காத்திருந்தேன்னு சொல்லல, கர்த்தருக்காக அவர் பொறுமையோடு கூட காத்திருந்தார். அப்பதான் தேவன் அவர் பக்கமாய் சாய்ந்து அவருடைய கூப்பிடுதலை வந்து தேவன் கேட்டாராம். நம்மளுடைய ஜெபம் எப்படிப்பட்டதாக இருக்கிறங்க? ஆண்டவருடைய சமூகத்துல நம்ம போய் காத்திருக்கும் போது நம்ம பொறுமையோடு கூட காத்திருக்கிறோமா, இல்ல ஒரு குறிப்பிட்ட நேரத்தை நம்ம குறித்து வைத்தவர்களாக அந்த நேரத்திற்குள்ள நம்ம செபிச்சா போதும், அந்த அந்த நேரமே நமக்கு போதும்னு சொல்லி ஜெபத்தை அவசர அவசரமா முடிச்சு ஆண்டவர்கிட்ட பேசுறதை பாதியிலேயே நிறுத்திட்டு நம்ம ஜெபத்தை முடித்து கடந்து வருகிறவர்களா இருக்கிறோமா? நம்ம திருப்பி நம்ம ஆண்டவர்கிட்ட கேட்கிறோமா, ஆண்டவரே என் ஜெபத்துக்கு பதில் என்னப்பான்னு சொல்லி நம்ம கேட்கிறோமா? ஆனா நம்ம அப்படி தாவீதை போல நம்ம பொறுமையோடு கூட நம்ம காத்திருந்து நம்ம ஜெபிக்கிறோமா, இல்ல அவசரத்துல நம்ம எழுந்து வருகிறவர்களா இருக்கிறோமா? இன்றைக்கு நம்மள நாமளே ஆராய்ந்து பார்க்கணுங்க. தேவன் கிரியை செய்யணும் அப்படின்னா தேவன் நம்முடைய ஜெபத்தை கேட்கணும், நம்ம இடத்துல சாயணும் அப்படின்னா தேவனுக்காக தாவீதை போல நம்மளும் பொறுமையோடு கூட காத்திருக்கணுங்க. இன்றைக்கு நம்ம ஆண்டவர்கிட்ட கேட்க போறோம், ஆண்டவரே தாவீது எப்படி பொறுமையாய் உம்முடைய சமூகத்துல காத்திருந்தாரோ அதை போல எங்களுக்கும் அந்த பொறுமையை நீங்க கற்றுக் கொடுங்க ஏசப்பா நம்ம கேட்க போறோம். ஜெபிக்கலாமா? பரிசுத்தமுள்ள எங்கள் நல்ல பிதாவே, சேனைகளின் தேவனாகிய கர்த்தாவே, உம்மை நாங்கள் துதிக்கிறோம், ஸ்தோத்தரிக்கிறோம் ஐயா. அப்பா, தாவீதினுடைய காரியம் ஜெயமாய் முடிந்ததற்கு ஆண்டவரே, தாவீது எப்படி உமக்காக ஆண்டவரே பொறுமையோடு கூட காத்திருந்தாரோ அதே போல ஆண்டவரே நாங்களும் எங்கள் காரியங்களில் எல்லாவற்றிலும் ஜெயத்தை பெற்றுக்கொள்ள ஆண்டவர் தேவன் நீர் எங்கள் பக்கமாய் சாய்ந்து எங்கள் கூப்பிடுதலை கேட்கும் வரைக்கும் ஆண்டவரே நாங்கள் பொறுமையோடு கூட உம்முடைய சமூகத்துல நாங்கள் காத்திருக்க அப்பா நீர் எங்களுக்கு கற்றுக் கொடுப்பீராக ஆண்டவரே. அப்பா, இதை பார்த்த ஆண்டவரே இந்த ஜெபத்துல கலந்து இதை ஆண்டவரே கேட்கிற ஒவ்வொருவருக்கும் என் தேவ ஆவியான நீர் பொறுமையை கற்றுக் கொடுப்பீராகன்னு சொல்லி ஒப்பு கொடுத்து நாங்கள் ஜெபிக்கிறோம் ஐயா. நீர் ஆளுகை செய்யுங்க, பொறுப்பெடுங்க. இயேசு கிறிஸ்துவின் மூலமாய் ஜெபிக்கிறோம் எங்கள் ஜீவனுள்ள நல்ல தகப்பனே, ஆமென், ஆமென். தாவீதை போல பொறுமையோடு கூட காத்திருங்க கர்த்தருக்காக, கர்த்தர் கிரியை செய்வார். God bless you, God bless you.